This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemaker and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work out your convenience. Just share and publish content, simple task, no only selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா அதில் யூஸ் பண்ணி இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, ஆப்பிளின் பயன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டா டாக்டர்கிட்டயே போக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிளை தினமும் சாப்பிட்டு வர்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கலோரிகள் மிக குறைவானது ஆப்பிள். நூற்றி நாற்பது கிராம் எடை கொண்ட ஒரு ஆப்பிளில் தொண்ணூறு கலோரிகளே உள்ளன. இது கொலஸ்ட்ராலை குறைக்க பெரிதும் உதவுது. பைட்டோ கெமிக்கல்ஸ் ஆப்பிளில் அதிகமாக காணப்படுது. இது இதய நோயையும் புற்றுநோயையும் தடுக்குது. வயிற்றுப்போக்கு, சீதபேதி, சிறுநீரக கோளாறு, இதய நோய், இரத்த அழுத்தம் ஆகியவற்றுக்கு ஆப்பிள் ரொம்ப நல்லது. பல நிறங்களில் ஆப்பிள் கிடைச்சாலும் அதோட பலன் என்னவோ ஒன்று தான். ஆப்பிள் பழத்தில் இரும்பு, புரோட்டீன், கொழுப்பு, பாஸ்பேட், சர்க்கரை, பொட்டாசியம், சோடியம், பேக்டின், யூரிக் அமிலங்கள், உயிர்ச்சத்துக்கள், B one, B two, C முதலியன அடங்கியிருக்கு. ஆப்பிள் பழம் சாப்பிட்றதால இரத்த சோகையை விரைவில் நிவர்த்தி பண்ணிடலாம். இரத்த ஓட்ட சுழற்சியும் சீராக இயங்கும். தேவையற்ற கொழுப்பு சத்து குறைக்கப்பட்டு ஹெச்டிஎல் அதிகரிக்கும். சோடியம் குறைக்கப்பட்டு இரத்த அழுத்தம் குறையவும் அதிகரிக்காமல் இருக்கவும் உதவும். அதிக இரத்தப்போக்கையும் ஆப்பிள் தடுக்கும்.
நரம்பு மண்டலத்துக்கும் மூளைக்கும் நல்ல சக்தியை கொடுக்கும். செரிமான மண்டலம் சீராக இயங்க செய்யும். கால்சியத்தை உடலில் சேமிக்க செய்யும். இன்சுலின் சுரப்புக்கும் இது உதவும். இதனால் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும். சோடியம் உடம்புக்கு பயன்படுவது போக அதிகப்படியாக சேராமல் இந்த ஆப்பிள் பாதுகாக்குது. இதய நோயாளிகளுக்கு சிறந்த உணவு ஆப்பிள். நரம்பு தளர்ச்சி நீங்கவும் நல்லா தூக்கம் வரவும் ஆப்பிள் மிக உதவியாக இருக்குது. ஆப்பிள் சிறுவர்களோட உடல் வளர்ச்சிக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் பற்களின் உறுதிக்கும் உதவுது. ஆப்பிள்.